Hello friends, welcome to Vennila Veetu Virundhu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா வயதினரும் விரும்பி சாப்பிடக்கூடிய அல்வா. மஞ்சள் பூசணிக்காயை வைத்து ஒரு சுவையான டேஸ்ட்டில் அல்வா செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் சம்மந்தி ஊர் சுரக்கைப்பேட்டைங்க. அவங்க வீட்டு தோட்டத்தில் நிறைய பூசணிக்காய் காய்ச்சி இருந்துதான். இந்த முறை என்னுடைய மருமகள் அவங்க அம்மா வீட்டிலேருந்து வரும்பொழுது ஒரு பெரிய மஞ்சள் பூசணிக்காய் கொண்டு வந்தாள். இவ்வளோ பெரிய பூசணிக்காவை சமைச்சா யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்கன்னு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி அல்வா செய்யலான்னு ஐடியா பண்ணி இன்றைக்கி நான் ஒரு சுவையான டேஸ்ட்டில் அல்வா பண்ண போகிறேன். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பூசணிக்காயை நல்லா கழுவிட்டு ரெண்டு துண்டாக வெட்டி எடுத்தாச்சு. நல்ல பெரிய பருத்த பூசணிக்காங்க. விதைகள்லாம் பாருங்களேன், நல்லா பெருசு பெருசாக இருக்குது. நல்லா பருத்த விதைகளாக இருக்குது. இதை எடுத்து நல்லா காய வச்சு நம்ம விதை போட்டால் கூட நல்லா செடிகள் வளரும். இந்த நாரெல்லாம் உள்ளே இருக்கிறத க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அந்த காலத்துலலாம் மார்கழி மாதம்னா காலையில் எழுந்து பெரிய கோலம் போட்டு மாதம் முழுவதும் சாணத்தில் இந்த பூசணப்பூவை வைத்து விளக்கேற்றி வைப்பார்கள். அதே போல் தோட்டம் வைத்திருப்பவர்கள் தங்கள் தோட்டத்தில் காய்க்கும் இந்த பூசணிக்காயை பக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கு சிறு துண்டுகளாவது வெட்டி கொடுத்து பொங்கலன்னு சமைச்சு சூரியனுக்கு படைக்க தருவார்கள். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காயும் பூசணி விதைகளை கூட வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றோம். நார் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க. உள்ளே இருக்க நாரெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது மேலே இருக்க தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்தாச்சு. இது போல் கேரட்டு துருவுற ஒரு துருவுறதை எடுத்துட்டு இப்போ நம்ம நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கலாங்க. அதை துருவும் போது ஒரு அரை லிட்ரு பால் எடுத்து காய்ச்சி வச்சுக்கலாம். நம்ம இப்போ ஒரு கிலோ பூசணிக்காயை எடுத்திருக்கோம். அதுக்கு அரை லிட்ரு பாலை காய்ச்சி வச்சுக்கலாம். பூசணிக்காவை துருவ உக்காந்தேன். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுங்க ஒரு கிலோ பூசணிக்காவை துருவுறதுக்கு. காய் எலசாக இருக்கிற தொட்டு கடகடன்னு துருவி எடுத்தாச்சு. நல்லா பெரிய பல்லில் தான் போட்டு துருவி எடுத்தேன். இது போல் ஒரு பெரிய தட்டு வச்சு துருவுறப்போ ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக துருவி எடுத்துடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேனை அடுப்பில் வச்சிடலாம். நான் கற்றது சேனலில் பசு நெய் வாங்கினேன். ஒரு லிட்டர் நெய் எட்நூறுபான்னு வாங்கினேன். நல்லாயிருக்கு. இப்போ பேனில் மூணு ஸ்பூன் நெய்யை சேர்த்துக்கலாம்.
மொத்தத்தில் ஐம்பது கிராம் நெய் சேர்த்தாச்சு. இப்போ நெய் சூடான உடனே ஒரு கைப்பிடி அளவு முந்திரியை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பொன்னிறமாக ஆயிடுச்சு. முந்திரியை எடுத்துடலாம். நட்ஸை எடுத்துட்ட உடனே அதே நெய்யில் இப்போ நம்ம துருவி வச்சுருக்க பூசணிக்காயை சேர்த்துடலாம். இப்போ இந்த பூசணிக்காய் பார்த்திங்கன்னா இந்த பவுலில் ரெண்டரை கப்பு இருக்குது. இப்போ எந்த பவுலில் நம்ம காயை எடுத்தோமோ அதே பவுல் அளவில் சர்க்கரையும் பாலும் சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். இந்த நெய்யிலேயே நல்லா அஞ்சு நிமிஷம் பூசணிக்காயை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கிலோ காயின்னு தொட்டு ஃபேன் ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் தாராளமான பாத்திரத்தில் செய்துக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு இப்போவே நல்லா காய் வெந்துடுச்சு. இந்த தருணத்தில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க அரை லிட்ரு பாலையும் அதுக்குள்ளே சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டு நல்லா பால்லையே இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும் காய். இந்த அல்வா பால் ஊற்றி செய்கிறப்போ கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாலோடு சேர்ந்து காய் நல்லா வேகிறப்போ நம்ம இப்போது ஒரு சிட்டிக்கு அளவு குங்குமப்பூவை சேர்க்க போகிறோம். அல்வாவோட கலரே நல்லா டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது பாருங்கள். இந்த குங்குமப்பூ ரொம்ப காஸ்ட்லியானது, சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு சிட்டிக்கை போட்டாலே நல்ல கலர் சேஞ்ச் ஆகி அல்வாவோட கலரே வித்தியாசமாக மாறி இருக்குது பாருங்கள். நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் குங்குமப்பூ சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆச்சு. காயில் இருக்க பாலெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இது போல் நல்லா காய் வெந்து சுருண்டு வரும் பொழுது நம்ம எந்த கப்பில் காயை அளந்து போட்டோமோ அதே கப்பில் ரெண்டு கப்பு சுகர் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டரை கப்பு காய்க்கு ரெண்டு கப்பு சுகர் சேர்த்துருக்கேன் இப்போ நான். உங்கள் சுகர் அளவு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்த உடனே பாருங்கள், நல்லா அப்படியே தண்ணி விட்டு திரும்ப மெல்ட் ஆகுது. சுகர் கரையும் பொழுது கட்டிகளாக தெரியும், ஆனால் போக போக அப்படியே லிக்விடாகி நல்லா தண்ணியாக மாறிடும். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுகரெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா தண்ணியாகிடுச்சு பாருங்கள். ஃபேன் ஃபுல்லாக ஆகிப்போச்சு. கொஞ்சம் பெரிய ஃபேனாக இருந்தால் வசதியாக இருந்திருக்கும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் வாசனைக்காக ஏலக்காய் பொடியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஸ்டவ்வில் தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். ஏன்னா இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து நெய்யை சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் நெய்யை சேர்த்துக்கலாம். அல்வானாலே கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். அதனால் நல்லா அடி வர கிண்டிக்கிட்டே இருக்கலாம். தெறிக்க ஆரம்பிக்கும். இந்த அல்வாவில் இருக்க தண்ணியெல்லாம் சுருண்டு வரத்துக்கு மொத்தத்தில் நாற்பது நிமிஷம் ஆச்சு. திரும்பவும் ஒரு ஐம்பது கிராம் நெய்யை சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளவு நெய்யை சேர்க்குறோமோ அவ்வளவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்க, இது போல் நல்லா நுரைச்சி வந்துடுச்சு. நல்லா கொஞ்சம் கட்டியாகவும் ஆயிடுச்சு. தெரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம கிண்ட கிண்ட நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் வெளியே வரணும். அப்போ தான் அல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நெய்யெல்லாம் மிதந்து வெளியே வருது. நீங்கள் அல்வா செய்கிறப்போ கொஞ்சம் பெரிய நான்ஸ்டிக் பாத்திரத்தை வச்சு செய்யுங்க. பாருங்கள், ஃபேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர்றது தெரியும் உங்களுக்கு. இது போல் நம்மளுக்கு சுருண்டு வரணும். அவ்வளோதாங்க, நம்ம ஊற்றின நெய் வெளியே வருது. நுரைச்சி வரும்பொழுது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சிறு துண்டுகளாக வெட்டி வச்சுருக்க பாதாம் பிஸ்தா எல்லா நட்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. பாருங்களேன், கடையில் விற்கிற அல்வாவே தோற்றுது போங்க. எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சூப்பராக சுருண்டு வந்துடுச்சு பாருங்க. இந்த அல்வா கடையில் போய் வாங்கினா குறைஞ்சது எயிட் ஹண்ட்ரட் ஆகுங்க. நம்ம ஒரு நாலு பொருளை வச்சு ரொம்ப நல்லா செய்து முடிச்சிட்டோம் அல்வாவை. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அல்வா சுட சுட இருக்குங்க. இது போல் சுட சுட அல்வா சாப்பிட்டதில்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். டேஸ்ட்டும் பார்த்துடலாம். வாவ், ரொம்ப ரொம்ப சூப்பருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. சான்ஸே இல்லை. சுகர் டேஸ்ட்டு எல்லாமே ஏ ஒன்றா இருக்குங்க. என்னங்க, எல்லாரும் அல்வா செய்ய கற்றுக்கிட்டீங்களா? இப்போ இந்த மஞ்சள் பூசணியில் உள்ள பயன்களை தெரிஞ்சுக்கலாம். இதில் அதிக அளவு இரும்பு சத்து உள்ளது. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு ரொம்ப பயன்படுது. குடல் இயக்கத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை போக்குதுங்க. மேலும் ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்க நிறைய இந்த பூசணிக்காவை சமைச்சு சாப்பிட்லாம். உடல் சூட்டை குறைக்கிறது, உடல் எடையை குறைக்கிறது. மேலும் இந்த பூசண விதையை நல்லா காய வச்சு தூள் செய்து பாலில் சேர்த்து சாப்பிட்டா நம்ம இதயத்துக்கு நல்லதுன்னு நம்ம முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். இவ்வளவு சக்தி மிகுந்த பூசணிக்காயை சாப்பிடாத குழந்தைகளுக்கு கூட அல்வா செய்து கொடுத்து சாப்பிட வைங்க.
என்னங்க, எல்லோருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.